பெங்களூர் தக்காளி, இது ஒரு கிரைம் கதை. சாயந்தரம் ஜிஹெச்சுக்கு போய் தனபால் எப்படி இருக்கிறான் என்று டியூட்டி கான்ஸ்டபிளை விசாரித்தேன். அன்று காலை பூந்தமல்லிக்கு அருகே ஒரு ரேடியில் தனபாலை மடக்கியிருந்தேன். கள்ளக்கடத்தலுடன் காரில் ஓடிக்கொண்டிருந்தவனை சுட்டுத்தான் மடக்க வேண்டியிருந்தது. காலில் நல்ல காயம் அவனுக்கு. பரவாயில்லை, ஆனால் பத்து நாள் படுத்திருக்கணும்னு டாக்டர் சொன்னார். தோளிலும் தலையிலும் கட்டுப்போடப்பட்டிருந்தது. தனபாலுக்கு என்னை கண்டதும் எழுந்து உட்கார முயலுகிற மாதிரி பாவனை செய்தான். ஸ்டேட்மெண்டெல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்களா என்றேன் பக்கத்தில் உட்கார்ந்து. ம் என்று தலையை அசைத்தான். பார்த்தா நல்லவன் மாதிரி இருக்கியே, உனக்கே இந்த தொழில் என்றேன். மௌனமாயிருந்தான். பிறகு வயிற்று பழப்பு என்றான். வயிற்று பழப்புக்கு கள்ளக்கடத்தல் தான் அகப்பட்டதா? மனைவி குழந்தைங்களாம் இருக்காங்களா என்று கேட்டேன். மனைவி இல்லை, ரெண்டு வருஷம் முன்பு இறந்துட்டாங்க, குழந்த இருக்குது என்று சொல்லி முதன் முறையாக என்னை நிமிர்ந்து பார்த்தான். அவன் கண்கள் ஈரத்தால் பளபளப்பதை கண்டேன். நர்ஸ் அந்தாண்டை போய்விட்டாளா என்று ஒரு முறை பார்த்து கொண்டான். எட்டு வயதாகுது, கங்கான்னு பேரு. என்கிட்ட அதுக்கு உயிர். ரொம்ப பாசம் சார், இன்ஸ்பெக்டர் சார். அவனுடைய வீட்டு விலாசத்தை ஏற்கனவே தெரிந்து வைத்திருந்தேன். ஆள் அனுப்பி நாளைக்கு அதை அழைச்சிட்டு வர சொல்கிறேன் என்றேன். வேண்டாம் சார், வேண்டாம் என்று பரபரப்புடன் தடுத்தான் அவன். நான் இப்படி போலீஸ் காவலில் ஆஸ்பத்திரியில் கிடக்கிறத பார்த்தா அதுக்கு எதுவுமே புரியாது. புரிஞ்சிச்சுனாலும் தாங்காது. கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்தோம். பிறகு நான் புறப்பட்டேன். இன்ஸ்பெக்டர் சார் என்று கூப்பிட்டான். திரும்பி வந்தேன். ஒரு உதவி செய்யணும் சார். ம் சொல்லு. நான் குணமாகி திரும்புகிற வரையில் நீங்கள் தினம் எங்கள் வீட்டுக்கு போய் ஒரு தக்காளி செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு வரணும், முடியுங்களா? விசித்திரமாய் இருந்தது அவன் கோரிக்கை. உட்கார்ந்தேன். தக்காளி செடிக்கா? அவனுக்கு களைப்பினால் முகத்தில் வியர்வை துளிர்த்தவாறு இருந்தது. குரல் நின்று நின்று கிணற்றடியிலிருந்து வருகிற மாதிரி கேட்டது. ஆமாம் சார், என் பொண்ணு கங்காவுக்கு அந்த செடி மேலே ரொம்ப பிரியம். கேட்டை திறந்ததும் இடது பக்கம் ஜன்னலுக்கு நேர் கீழே இருக்கும். போனீங்கன்னா சுலபமாக கண்டுபிடிக்கலாம். பக்கத்தில் வேறு எந்த செடியும் கிடையாது. அந்த செடி எப்படி முளைச்சதுன்னு கேட்டிங்கன்னா, மெதுவாகவே சொல்லு, எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லை என்றேன். மெதுவாகவே அவன் சொன்னான். தாயில்லா பிள்ளைன்னு கங்கா மேலே எனக்கு ரொம்ப பாசம் சார். எந்த ஊருக்கு போனாலும் அதுக்காக ஏதாவது வாங்கிட்டு வருவேன். போன மாதம் பெங்களூர் போயிருந்தேன். அருமையான தக்காளி பழம் வாங்கிட்டு வந்தேன். கங்கா எப்பயும் தோட்டத்தை பார்த்தா போல் இருக்கிற அந்த ஜன்னலாண்டை தான் உட்காந்துருக்கும். உடம்புக்கு நல்லா சாப்பிடுன்னு சொல்லி ஒரு பழத்தை நறுக்கி கொடுத்தேன். ஒரு துண்டு வாயில் போட்டுக்குச்சு. உடனே ஐயா எனக்கு பிடிக்கலேன்னு சொல்லி உடனே வெளியே துப்பிடுச்சு. நான் கெஞ்சி பார்த்தேன் சாப்பிடுன்னு. பிடிக்காதுன்னு பிடிவாதமாக சொல்லிடுச்சு. நானும் விட்டுட்டேன். ஒரு வாரம் கழிச்சு தோட்டத்தில் பார்க்குறேன், தக்காளி செடி தானே, சும்மா பிதுக்கி போட்டால் கூட முளைச்சிடுமே என்றேன். ஆமாம் சார், அதே தான், தக்காளி செடி முளைஞ்சிருந்துச்சு. கங்காவை கூப்பிட்டு காப்பிட்டேன். அதுவே போட்ட தக்காளி செடின்னு சொன்னதும் அதுக்கு ஒரே சந்தோஷம். தினம் அதை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு தண்ணி ஊற்றுவேன். ஆடு மாடு நுழைஞ்சிடாமல் வாசல் கேட்டை தாள் போட்டே வச்சுருந்தேன். இப்போ நான் பார்க்காம தண்ணி ஊற்றாமல் இருந்தால் செடி பாழாக போயிடும்.
என் குழந்தைக்கு மனசு வெடிச்சு போயிடும் சார். சரி, கவலைப்படாத, நான் போய் பார்க்குறேன் என்று அவனுக்கு உறுதி கூறினேன். வீட்டில் அன்றிரவு சாப்பிடும்போது ராஜாத்தியிடம் அந்த வேடிக்கையை சொன்னேன். ஐயோ பாவங்க, கட்டாயம் யாரையாவது அனுப்பி தண்ணி ஊற்றியோ விட சொல்லுங்க என்றாள். அவளுக்கு கடவுள் புத்திர பாக்கியம் தரவில்லை, பாவம். காயம் பட்டு படுக்கையில் கிடக்கிற கைதி என்கிட்ட கேட்ட கோரிக்கை அது. அதை நானே நிறைவேற்றுகிறேன் என்று பதிலளித்தேன். மறுநாள் காலை என் மோட்டார் பைக்கில் புறப்பட்டு தனபால் வீட்டை அடைந்தேன். சி பி ராமசாமி ஐயர் ரோட்டின் குறுக்கே முளைத்த ஒரு தெரு அது. சின்ன வீடு, ஆனால் தனியான வீடு, சின்ன கேட். வாசலுக்கு வந்த அந்த ஏழு எட்டு வயது குழந்தையை கண்டதுமே அவள்தான் கங்கா என்று தெரிந்து கொண்டேன். மூக்கும் முழியுமாக அழகாக இருந்தாள். நல்ல தரமான கான்வென்ட் ஸ்கூலில் யூனிஃபார்மில் இருந்தாள். போகட்டும், தான் கெட்டாலும் குழந்தையாவது நல்ல படிப்பு படித்து முன்னுக்கு வர வேண்டும் என்ற ஆதங்கம் இருக்கிறது. அப்பா வரலே என்றாள் அவள். வருவார் வருவார், பம்பாய் போயிருக்காரு. அவளை தட்டி கொடுத்தபடியே உள்ளே போனேன். ஒரு கிழவி எட்டி பார்த்தாள். கங்காவை பார்த்து கொள்வதற்காக அமர்த்தப்பட்டவள் என்று யூகித்தேன். செடிக்கு கிழவி தண்ணீர் ஊற்ற மாட்டாளோ? தனபால் சொன்ன இடத்தில் அந்த தக்காளி செடி முழங்கால் உயரத்துக்கு வளர்ந்திருந்தது. அருகே போரிங் பம்ப் இருந்தது. வாளியில் தண்ணீர் எடுத்து எடுத்து வந்து ஊற்றினேன். கங்கா பக்கத்தில் இருந்து பார்த்து ரசித்து கொண்டிருந்தாள். நான் தினம் வருவேன், இதுக்கு தண்ணி ஊற்றுவேன், இந்த செடி நல்லா இத்தனை உயரம் வளரும் என்றேன். கங்கா முகமலர்ந்து சிரித்தாள். சிரிக்கும்போது இன்னும் அழகாக இருந்தாள். அடுத்த ரெண்டு மூன்று நாளும் நான் தினம் போய் தண்ணீர் ஊற்றிவிட்டு திரும்பிக் கொண்டிருந்தேன். ராஜம் கூட, என்ன இன்ஸ்பெக்டர் சார், தோட்ட டியூட்டி பார்த்தாச்சா என்று பரிகாசம் செய்யலானாள். அந்த குழந்தையை நீ பார்த்தா உயிரையே விட்டுடுவ என்றேன். அப்படியா? ஒரு நாளைக்கு நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வாங்களே, இங்கே நம்மோட சாப்பிட்டுட்டு திரும்ப கொண்டு போய் விட்டுட்டு வந்துடலாம், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குங்க என்றாள் ராஜம். அவள் கண்களில் தெரிந்த ஏக்கம் என் மனசை பிழிந்தது. சரி, அழைச்சிட்டு வர, நீ நல்லா சமையல் பண்ணி வை என்றேன். சொன்னபடியே கங்காவை அந்த கிழவியிடம் அனுமதி பெற்று அழைத்து வந்தேன். அருமையான சாப்பாடு. இரவு எட்டு மணிக்கு அவளை அவள் வீட்டில் திருப்பி கொண்டு போய் விட்டு விட்டு வந்தேன். என் மனம் யோசனையில் ஆழ்ந்திருந்தது. அன்றிரவு பன்னிரண்டு மணி இருக்கும். மோட்டார் பைக்கை தெருக்கோடியில் ஒரு ஜவுளிக்கடையில் இருட்டு வராந்தாவில் நிறுத்திவிட்டு அடிமேல் அடி வைத்து தனபாலின் வீட்டை நெருங்கினேன். கம்பவுண்ட் சுவரோடு சுவராக பதுங்கிக் கொண்டு கவனித்த வண்ணம் இருந்தேன். மூச்சுவிடும் ஓசை கூட கேட்கக்கூடாதென்று அடக்கிக் கொண்டு காத்திருந்தேன். கான்ஸ்டபிள்கள் அடுத்த வீட்டருகே தயாராக இருந்தனர். எங்கோ ஒரு மணி அடித்தது. தேய்பிறை நாள். காலடி ஓசை கேட்டது. இரண்டு பேர் வருவது தெரிந்தது. ஓசைப்படாமல் தனபாலின் வீட்டுக்குள்ளே நுழைந்தார்கள். தக்காளி செடி அருகே நின்றார்கள். சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டார்கள். ஒருவன் அந்த செடியை வெடுக்கென்று பிடுங்கி எறிந்தான். பொத்தென்று பத்தடி தள்ளி போய் விழுந்தது அந்த செடி. அந்த செடி இருந்த இடத்தில் மற்றவன் பரபரவென்று தோண்டினான். அவன் ஒரு சிறிய பெட்டியை வெளியே எடுத்த அதே வினாடி நான் இருட்டிலிருந்து குபீர் என்று வெளியே வந்து இருவரையும் கழுத்தில் கை வைத்து ஒரே அமுக்காய் அமுக்கி தள்ளினேன். காத்திருந்த கான்ஸ்டபிள்கள் ஓடி வந்து அவர்களை மடக்கி கொண்டார்கள். அவன் கையில் இருந்த சிறிய பெட்டியை திறந்து பார்த்தேன். அந்த அரை இருட்டில் பிரகாசமாய் பிரகாசித்தன வைரங்கள். ஆஸ்பத்திரியில் தனபாலை சந்திக்கச் சென்றேன். ஆனால் எல்லா விவரத்தையும் உடனே சொல்லிவிடவில்லை. தனபால், உன் குழந்தை கங்காவை எங்கள் வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போயிருந்தேன் என்றேன். ரொம்ப சந்தோஷம் சார் என்றான். என் மனைவி பல ஐட்டங்கள் செஞ்சிருந்தா. அதில் பெங்களூர் தக்காளியை நறுக்கி உப்பும் மிளகுத்தூளும் போட்டு கலந்து. அவன் முகத்தை பார்த்தேன். கருத்திருந்தது. ஆனால் அதை கங்காவுக்கு போடவில்லை. உனக்குத்தான் பிடிக்காதே, துப்பிடுவியே என்று நான் சொன்னதும், இல்லையே, எனக்கு தக்காளி ரொம்ப பிடிக்குமே என்று சொல்லி கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டா. தனபால் எழுந்து உட்கார்ந்தான். அவன் உடம்பில் பதட்டம் தெரிந்தது. ஆகையால் கங்காவுக்கு தக்காளி பிடிக்காதுன்னு அவ துப்பியதால் முளைத்த செடி என்று நீ சொன்னது சும்மா கதைன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த செடிக்கு தண்ணீர் ஊற்ற சொன்னதுக்கு வேறு காரணம் இருக்கணும்னு நினச்சி ஒளிஞ்சிருந்து கவனிச்சேன். தண்ணீர் ஊற்றுவது யாருக்கோ நீ கொடுக்குற சைகைன்னு புரிஞ்சுக்கிட்டேன். உன் கூட்டாளிகள் கடத்தல் வைரத்தை நீ அங்கே தான் புதைச்சிருக்க. அதை அவங்களுக்கு தெரிவிக்கணும். ஆனால் யார் மூலம் சொல்லி அனுப்ப முடியாமல் கைதியாக இருக்க. ஆகவே என்னையே அடையாளம் காட்ட வச்சிருக்க இல்லை? அவன் என் கைகளை பிடித்து கொண்டு, சரி என்ன செஞ்சீங்க அதுக்காக என்று பதறினான். அவர்களை மடக்கி லாக்காப்பில் ஒப்படைச்சாச்சு. பெருமையுடன் மார்த்தட்டி கொண்டேன். ஐயோ என் குழந்தை, என் கங்கா! அவன் அலறினான். ஏன், என்ன அவளுக்கு? அந்த வைரங்களை தங்கள்கிட்ட சேர்க்காட்டி என் குழந்தைய தீர்த்துடுவேன்னு எங்கள் தலைவர் எச்சரிக்கை செஞ்சிருந்தார் சார். அதுக்காக தானே செடியின் கீழே அடையாளம் காட்டினேன். கங்கா கங்கா என்று கதறினான். எனக்கு என்ன பதில் சொல்வதென்றே தெரியவில்லை.